வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் அதிகமாக ஊதுபத்தியை பயன்படுத்தும் போது ஏற்படும் பாதிப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். வீட்டில் நறுமணம் பரவுவதற்காக, நாங்கள் தியானம் செய்யும் போது தெய்வங்களை வணங்குவதற்காக இப்படி என்று ஊதுபத்தியை பயன்படுத்துவோம். இந்த வாசனை எங்களுக்கு நல்ல உணர்வை கொடுத்தாலும் ஊதுபத்தியை அதிகமாக பயன்படுத்துவது தீய விளைவுகளையும் கொடுக்கிறது. ஊதுபத்தியின் புகையானது செல்களில் நச்சுத்தன்மையை உண்டாக்குகிறதா. இது புற்றுநோய் வளர்ச்சிக்கு பொறுப்பாவதாக சொல்லுகிறார்கள். ஊதுபத்தியின் புகை சிலருக்கு இருமல் மற்றும் தும்மலை ஏற்படுத்துகிறது. இதில் உள்ள நுண்ணிய நச்சுக்கள் மிகவும் ஆபத்தானவை அப்படி என்கிறார்கள். கர்ப்பமாக இருந்தால் ஊதுபத்தி புகையை விட்டு சற்று தள்ளியே இருக்க வேண்டுமாம். இந்த புகை கருவுற்றவர்களின் சுவாச வழியாக சென்று கருவில் இருக்கும் குழந்தையை பாதிக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. ஊதுபத்தியின் புகையில் கார்பன் மோனாக்சைடு இருக்கிறது. இதனை நீண்ட நாட்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தால் நரம்பியல் பிரச்சனைகள் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா. கற்றல் திறன் குறைபாடு மற்றும் நினைவாற்றல் குறையும் என்றும் சொல்கிறார்கள். இப்படி மன அமைதிக்காகவும் தெய்வ காரியங்களுக்காகவும் பயன்படுத்தும் இந்த ஊதுபத்தி தலைவலி மற்றும் தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளை கூட ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா. இப்படி அதிகம் ஊதுபத்தியை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி இந்த பதிவில் பகிர்ந்திருக்கின்றேன். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.